எப்படின்னு தெரியல, எனக்கு மட்டும் தான் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு தெரியல. So last final battle enemy மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. ஸோ இந்த மரத்தாண்ட ஒருத்தன் கேம்ப் அடிச்சிருப்பான். என்ன மாதிரி சோன்லேருந்து அவுட் ஆஃப் சோனில் அடி வாங்கிக்கணும் வந்து சரி கீழே இருந்தால் அப்புறம் ஸோ என்ன நாக்கு வச்சிருவானுங்க. ஸோ ரீகால் ஆகிட்டு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீகால் ஆகிட்டு இருப்பேன். ஆனால் இந்த மாதிரி இதுவெல்லாம் எனக்கு மட்டும் தான் நடக்கும். என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள்.
சூப்பர். ஒரு ஸ்மோக் ஒன்று போட்டு விடு எனக்கு. ரிகால் ஆவு, ரிகால் ஆவு, சீக்கிரம் ரிகால் ஆவு. கவலைப்படாத, ஒரு நிமிஷம் இருக்கு டைம். டேய் என்னடா நீ ஒரு செகண்ட்ல இப்படி பண்ணிட்டியாடா?
நான் என்ன பண்ணேன்?
அடா டேய் சை,
எப்படா அடிச்சான் அவன்?
நீ ஏன் என்னை தள்ளி விட்டியாங்காட்டி ஆட்டோ ஆஃப் ஆயிடுச்சு, ரீகால் ஆஃப் ஆயிடுச்சுடா அப்படியே.
அடிச்சான்டா டின்னர்.